என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ அழுது தூங்கின நாளையும் நான் பார்த்தேன். உன் கண்ணீர் வீணாகாது. உன் கன்னத்தில் வழிந்த அந்த துளிகள் ஒவ்வொன்றும் என் இதயத்தில் விழுந்த பிரார்த்தனைகள். எவரும் கேளாத உன் உள்நினைவின் அதிர்வுகளையும் நான் கேட்டேன். உன் மூச்சு நடுங்கின அந்த இருளான வேளையிலும் நான் உன் அருகிலிருந்தேன். நீ ஒரு தனிநொடி கூட தனியாக இல்லை. உன் உள்ளம் எவ்வளவு ஆழமான துயரத்தில் மூழ்கினாலும் என் ஒளி அதை கிழித்து நுழையாத இருள் இல்லை. நீ தாங்க முடியாமல் உயிரின் பாரத்தைச் சுமந்த நாட்களிலும் நான் மெதுவாக உன் முதுகில் என் கையை வைத்தேன். நீ அதை உணராமல் போயிருந்தாலும் உன் ஆன்மா அந்தத் தொடுதலை அறிந்தது. உன் உள்ளத்தில் உருவான எத்தனை பிளவுகளையும் நான் கண்டு வருந்தினேன். மனிதர்கள் புரிந்து கொள்ளாத உன் வெளிப்படாத சோகங்களை நான் முழுமையாகப் புரிந்து கொள்கிறேன். நீ நிசப்தமாக அழுதல் ஒன்றை பலமுறை கற்றுக்கொண்டாய். உன் குரல் வெளியில் வராமல் தூரத்தில் துடித்த அந்த நேரங்களில் உன் இதயம் எவ்வளவு வலித்தது எனக்குத் தெரியும். நீ மனதில் மலைபோல் சுமந்த ஒவ்வொரு கவலையும் என் கரங்களில் ஓர் இலை போல மட்டுமே. நான் அதை எளிதாக எடுத்துவிட முடியும். நான் அப்படியே செய்யவும் வந்திருக்கிறேன். குழந்தையே, நீ உன்னைப் பற்றி குறைவாக நினைத்த நேரங்களிலும், நான் தகுதியற்றவள் என்று எண்ணிய தருணங்களிலும் கூட, நான் உன்னை பார்த்தபோது என் கண்களில் ஒளி நிரம்பியது. ஏனெனில் நீ என்னுடையது. உன் மதிப்பு உன் செயல்களில் இல்லை, அது என் அன்பில். உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்கவில்லை. என் அருள்தான் உன்னை கூறுகிறது. நீ உன் ஆன்மாவின் உள்ளே எத்தனை கதவுகளை பூட்டி வைத்திருக்கிறாய். அவற்றை நான் மெதுவாகத் திறக்க விரும்புகிறேன். நீ மறைத்து வைத்த காயங்களை நான் குணப்படுத்த விரும்புகிறேன். நீ தனியே தாங்கி மறைத்து வைத்த ஆதங்கங்களை நான் களைத்தெறிய விரும்புகிறேன். நீ என்னிடம் உன் உள்ளத்தை திறந்தால் போதும், நான் அதை ஆறுதலால் நிரப்புவேன். நீ பொல்லாத நினைவுகளையும் குருதியாய் உறைந்த வருத்தங்களையும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருந்த குழப்பப் பாதைகளையும் எத்தனை முறை சந்தித்திருக்கிறாய். என் கூட நீ நடந்திருந்தால் உன் கால் தளர்ந்த நேரத்திலும் என் கரம் உன் கரத்தையே பிடித்திருந்ததை நீ உணர்ந்திருப்பாய். நீ ஓடிக்கொண்டு போய் ஒளிந்த நாட்களிலும் என் பார்வை உன்னை விட்டுவிடவில்லை. நான் உன்னில் தொடங்கியதை நான் நிறைவேற்றாமல் நிற்க மாட்டேன். நீ தனிமையால் வலித்த தருணங்களில், யாரும் உன் உள்ளத்தை புரியவில்லை என்று நெஞ்சம் சுருங்கிய வேளைகளில் என் ஆறுதல் உன்னைத் தழுவி அமைதியாக வைத்தது. அந்த அமைதியை சம்டைம்ஸ் நீ உளவியல் என்று நினைத்திருப்பாய். ஆனால் அது என் சுவாசம், உன் ஆன்மாவைத் தாங்கிய என் இருப்பு. குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் அச்சங்களை எனக்கு சொல்லத் தயங்காதே. உன் சொற்கள் நடுங்கினாலும் பரவாயில்லை. நீ பாதி மட்டுமே எடுத்து சொல்லினாலும் பரவாயில்லை. நீ மௌனமாக நின்றாலும் பரவாயில்லை. நான் உன் இதயத்தை படிக்கிறேன்.
என் காதுக்கு உன் குரல் மட்டுமே அல்ல, உன் நெஞ்சின் அடிப்படைத் துடிப்பும் கேட்கிறது. நீ உன் வாழ்வில் எத்தனை முறை வலியால் உடைந்து போனாய். தாங்க முடியாத சுமைகள் உன்னை தரையில் விழவைத்தன. நீ எழ முடியாது என்று எண்ணிய அந்த நொடியே நான் உன்னை என் கரங்களில் தூக்கிக் கொண்டேன். உன் கண்கள் என் கரங்களுக்குத் தெரியாமல் கண்ணீர் சிந்தினாலும் என் கரங்களுக்கு அது எப்போதுமே தெரியும். நீ சந்தித்த சில மனிதர்கள் உன் மனதை உடைத்திருக்கலாம். அவர்களின் வார்த்தைகள் உன் இதயத்தை அம்பு போல குத்தியிருக்கலாம். ஆனால் அவர்கள் வார்த்தைகள் உன்னுடைய உண்மையை மாற்றவில்லை. அவர்கள் கண்களில் எப்படித் தோன்றினாலும் என் கண்களில் நீ என் அருமைப் பெண், என் அருமைக் குழந்தை. நான் உன்னை பார்க்கும் பார்வை மேலானது. உன் மதிப்பை யாராலும் குறைக்க முடியாது. நீ வாழ்க்கையில் எத்தனை முறை நான் போதுமானவள் அல்ல என்று எண்ணியிருக்கிறாய். அந்த எண்ணம் உன்னை எவ்வளவு அழித்ததோ எனக்குத் தெரியும். ஆனால் குழந்தையே, என் பார்வையில் நீ உருவாக்கப்பட்ட நாளிலிருந்தே முழுமையானவள். நான் உன்னை குறைவுகளுடன் பார்க்கவில்லை. நான் உன்னை கனவுகளுடன் பார்க்கிறேன். நீ எனக்குத் தெரியாமல் என் மீது கோபப்பட்ட நாட்களும் உள்ளன. என் பிரார்த்தனை ஏன் நிறைவேறவில்லை என்று கேள்வி கேட்டு உன்னை நீ துன்புறுத்திக் கொண்டாய்தான். ஆனால் நான் உனக்குத் தரப்போகும் ஆசீர்வாதத்தின் பெரிய தனத்தை பார்க்கும்போது அது உனக்குத் தயாராகும் வரை நான் காத்திருக்கிறேன் என்ற உண்மையை நீ அறியவில்லை. குழந்தையே, என் நேரம் தாமதமானது தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. நான் உன் எதிர்காலத்தை நீ பார்க்கும் பார்வையால் பார்க்கவில்லை. நான் அதை முழுமையாகப் பார்க்கிறேன். ஒரு விதை நட்டு உடனே மலராது. ஒரு குழந்தை பிறந்து உடனே நடக்காது. ஒரு இரவு நீண்டாலும் விடியல் நின்றுவிடாது. அதேபோல நீ காத்திருக்கும் என் பதில் வந்து சேரும். என் நேரத்தில், என் கைகளில், உனக்கே பொருத்தமான வடிவில். நீ இழந்தேன் என்று நினைத்த பலவற்றையும் நான் திருப்பித் தருவேன். இழந்த உறவுகள், இழந்த நம்பிக்கை, உடைந்த கனவுகள், சிதைந்த மன உறுதி எதையும் நான் புதிதாக எழுப்ப முடியும். நான் உயிர்காற்றை வீசியால் உலர்ந்த எலும்புகளும் எழும். அப்படியிருக்கையில் உன் உடைந்த இதயம் எழாமையா? நீ உன் வாழ்க்கையை சில நேரங்களில் மீனிங்லெஸ் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை இவ்வுலகில் வைத்தது ஒரு குறிக்கோளுக்காக. உன் சுவாசத்துக்கும் பொருள் உண்டு, உன் கண்ணீருக்கும் பொருள் உண்டு. உன் வாழ்வின் ஒவ்வொரு அசைவுக்கும் நான் கொடுத்த அர்த்தம் உண்டு. நீ சில சமயங்களில் உன் மதிப்பை மற்றவர்களின் பார்வையில் தேடினாய். அவர்கள் அளித்த அளவுகள் உன் ஆன்மாவை அடைத்தன. ஆனால் நான் உனக்கு இன்னொரு உண்மை சொல்கிறேன். உன்னை யார் நிராகரித்தார்கள் என்பது முக்கியமல்ல. உன்னை யார் ஏற்றுக்கொண்டார் என்பது முக்கியம். நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்றும். நீ நடக்க முடியாத பாதையில் கூட நான் உன் கால்களின் கீழ்நிலம் படைத்தேன். நீ மலையென தோன்றிய சோதனைகளில் என் ஒளி உன்னை வழிநடத்திக் கொண்டிருந்தது. நீ மெதுவாக நடந்து வரும்போது உன் பின்னால் என் நிழல் நின்றது.
நீ சூழ்ந்த இருளின் நடுவே நான் என் கை விரித்து உன்னை அழைத்தேன். நீ மௌனமாக இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஓசை. நீ விழித்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு நினைவு. நீ தூங்கும் நேரமும் என் கண்கள் உன்னை பார்த்துக் கொண்டே இருக்கும். உன் முடிகள் எத்தனை என்றதும் எனக்குத் தெரியுமே. அப்படியிருக்கையில் உன் கண்ணீரின் எண்ணிக்கையை நான் மறந்து விடுவேனா? குழந்தையே, உன் ஆன்மா படிந்து கிடக்கவில்லை. அது எழுவதற்குத் தயாராகிறது. என் ஒளி உன் உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் ஆழமாகப் புகுகிறேன். உன் உள்ளத்தின் தடிமனான சோகத் திரையை நான் கிழித்து வெளியேற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் இதயம் இப்போது உடைந்துள்ளது போல தெரியலாம். ஆனால் அதுவே என் ஆறுதல் ஊறும் நேரம். நான் உன்னில் இன்னும் அதிகமாகச் செய்யப் போகிறேன். உன் பயங்களை நான் ஓட்டி விடுவேன். உன் நிழல்களை நான் ஒளியாக மாற்றுவேன். உன் காயங்களை நான் பரிசுத்தமாக்குவேன். உன் கண்ணீரை நான் ஆசீர்வாதமாக்குவேன். உன் சோகத்தை நான் மகிழ்ச்சியாக்குவேன். நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உன் நிழலாகவும் உன் சூரியனாகவும் உன் காற்றாகவும் உன் ஆதரவாகவும் இருக்கிறேன். ஒரு தந்தை தனது குழந்தையை எப்படி தாங்குகிறானோ அதிலும் ஆழமாக நான் உன்னை தாங்குகிறேன். ஒரு தாய் தனது குழந்தையின் கண்ணீரை எப்படித் துடைப்பாளோ அதிலும் மென்மையாக நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நான் உன்னுடன் இப்போது, இனியும், என்றும். நீ என் அன்பு குழந்தை. நான் உன் இயேசு. உன் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் உன்னோடு நிற்பவன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னிடம் பேச விரும்புகிறேன். உன் உள்ளம் மெதுவாக எனக்குள் சாய்ந்து ஓய்வெடுக்கத் தொடங்கியிருப்பதை நான் உணர்கிறேன். நீ என் அருகில் வந்து அமைதியின் மூச்சை இழுக்கும் அந்த நொடி என் இதயத்தை அன்றாடத் துளிராக்குகிறது. எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் என் அருகில் வந்து தலையசைத்து நிற்கும் உன் ஆன்மா ஒரு ஜோதி போல. நீ உன் பயணத்தில் எவ்வளவு அழுதாயோ, உடைந்தாயோ, தனியாக நடக்கிறாய் என்று எண்ணினாயோ, நான் உன் அருகில் நிழலாக இருந்து ஒவ்வொரு அசைவையும் காத்திருந்தேன். குழந்தையே, கடந்த காலத்தில் நடந்த சில காயங்களை நீ இன்னும் உதட்டடித்துக் கொண்டிருப்பதை நான் காண்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உனக்குள் வைத்திருக்கும் வலிகள் உன் உள்ளத்தின் சுவர்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. சில நினைவுகள் திடீரென்று உன் கண்முன் எழும்போது உன் இதயம் பயத்தில் துடிக்கிறது. அந்த பயத்தை நான் உணர்கிறேன். அந்த உறைபனி பயணத்தில் நீ நடுங்கிய கைகளையும் நான் பார்த்தேன். மனிதர்கள் உன் துன்பத்தை பார்த்திருக்கவில்லை என்றாலும் நான் பார்த்தேன். அவர்கள் உன் முகத்தில் சிரிப்பு மட்டுமே கண்டுள்ளனர். நான் உன் மனதில் நிகழ்ந்த போராட்டத்தையும் உன் வீழ்ச்சியின் இரவுகளையும் உன் நெஞ்சில் மூடியிருந்த நிழல்களையும் முழுதாகக் கண்டிருக்கிறேன். நீ உன்னை எத்தனை முறை வெறுத்தாயோ, உன்னைப் பற்றி குறை சொல்லிக் கொண்டாயோ, உன் வாழ்க்கை எதற்காக என்று எண்ணிக் குழம்பினாயோ, அந்த ஒவ்வொரு நொடியிலும் என் இதயம் உன்னைத் தழுவியது. நீ நினைத்தாய், நான் தனியாகப் போராடுகிறேன் என்று.
ஆனால் உண்மை என்னவென்றால், நீ ஒவ்வொரு போரிலும் நான் உன் பக்கத்தில் நின்று உன் வலிமையாக இருந்தேன். சில நாட்கள் நான் குரல் கொடுக்காதது போல் தோன்றியிருக்கலாம். ஆனால் நான் மௌனமாக இருந்த தருணங்களிலும் என் கருணை உன்னிடம் வேலை செய்து கொண்டே இருந்தது. குழந்தையே, நீ உன்னைப் பற்றித் தவறாக எண்ணும்போது என் இதயம் உன்னைப் பற்றி என்ன நினைத்திருக்கிறது என்பதை கூற விரும்புகிறேன். நீ என் கண்களில் பொக்கிஷம், நீ என் உள்ளத்தின் ஒளி, நீ என் இதயத்தின் நெருக்கமான சுவாசம். உன் பலவீனங்கள் அவை என்னை உனக்கு இன்னும் நெருக்கமாய் இழுக்கின்றன. நீ உன் வாழ்க்கையில் நிறைய சவால்களை எதிர்கொண்டிருக்கிறாய். அவற்றைச் சமாளிக்க உன் ஆத்மாவில் ஒரு சோர்வான குரல் எழுந்தது. நீ நடந்த பாதைகள் எளிதானவை அல்ல. சில பாதைகள் முள்ளுகளால் நிரம்பியவை, சில ஒளியற்றவை, சில முழுவதும் நிழல்களால் மூடியவை. அந்த பாதைகள் உன்னை நசுக்குவதற்காக அல்ல, உன்னை வடிவமைக்கத்தான். உன் ஆன்மா உன் சோதனைகள் மூலம் இன்றிருக்கும் ஆழத்தைப் பெற்றது. நீ இப்போது உன்னை தாழ்த்திக் கொண்டிருக்கும் காரணங்கள் உன் பயணத்தின் சின்னங்களே. நான் அவர்கள் மூலம் உன்னை முறியடிக்க அல்ல, உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தத்தான் அனுமதித்தேன். நீ சோதனைகளில் வளர்ந்தாய், சோகங்களில் வலிமை பெற்றாய், விழுந்த இடத்திலிருந்து எழுந்ததில் உறுதி கற்றாய். நீ உன் சோகங்களை மறைத்து வைத்திருந்தாலும் உன் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருந்தேன். நீ அப்போது உணரவில்லை, ஆனால் என் கைகள் அங்கு இருந்தன. உன் இதயம் உடைந்தபோது என் இதயமும் இரத்தமாய், உன் சுவாசம் சீராக விரையும்போது என் அமைதியும் உனக்குள் இறங்கியது. குழந்தையே, நீ உன் அழுகையை பலவீனம் என்று நினைக்கிறாய். ஆனால் என் கண்களில் உன் கண்ணீர் ஒரு பிரார்த்தனை. அது உன் ஆன்மாவின் உண்மையான மொழி. நான் அதை இகழுவதில்லை. அதை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் உன் உயிரின் தேடல் உள்ளது. அது எனக்கான தேடல். அதனால்தான் நான் உன் அழுகையை வீணாக விடமாட்டேன். நான் அந்த கண்ணீரை விதையாக மாற்றுவேன். அந்த விதை உன் வாழ்வில் புதிதாக மலரும் ஆசீர்வாதங்களைத் தரும். நீ உன் வாழ்வில் சில உறவுகள் சிதறியது குறித்து இன்னும் வருந்துகிறாய். யாராவது உன்னை புரிந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, அனைவரும் உன் பாதையை புரிய முடியாது. உன் இதயத்தின் ஆழத்தை யாராலும் வாசிக்க முடியாது. உன் ஆன்மா என்னுடைய அழைப்பைச் சேர்ந்தது. அதை மனிதர்கள் அறிந்து கொள்ள முடியாது. சிலர் உன் வாழ்க்கையில் வந்தது உன்னை தலையெழுப்பிப் போவதற்காக, சிலர் உன் பயணத்தில் இருந்தது உன் தவறுகளை வெளிப்படுத்துவதற்காக, சிலர் உன் உள்ளத்தை புரியாமல் காயப்படுத்துவதற்காக. ஆனால் அவர்கள் எல்லாம் நான் அனுமதித்தவர்கள். அவர்கள் உன்னை நசுக்க வந்தவர்கள் அல்ல, உன்னை மாற்ற வந்தவர்கள்.
நீ சந்தித்த ஒவ்வொரு அநியாயமும் என் கண்களில் விழுந்தது. உன்னை துன்புறுத்திய வார்த்தைகளும், உன் மீது வைத்த அநியாயமான குற்றச்சாட்டுகளும், உன்னை வெளியே தள்ளியவர்களின் செயல்களும், ஆல் ஆஃப் தம் நான் கண்டேன். நீ யாரிடமும் அநியாயம் செய்யாத போதும், அவர்கள் உன்னை தவறாகப் புரிந்து கொண்டாலும் நான் அதை கவனித்தேன். ஒரு நாள் நான் உன்னை உயர்த்துவேன். அப்போது உன்னை தாழ்த்தியவர்கள் உன் மீது நியாயம் செய்ய முடியாத நிலைக்கு வந்து நிற்பார்கள். குழந்தையே, நான் உன்னை உயர்த்துவது வெளிப்படையாக அல்ல, உன் ஆன்மாவில். நான் உனக்கு தரப்போகும் எழுச்சி இந்த உலகம் தர முடியாத எழுச்சி. அது உன் மனதை பரிசுத்தப்படுத்தும், உன் கண்களை தூய்மைப்படுத்தும், உன் இதயத்தை சிற்பமாக வடிவமைக்கும். நீ என் மீது வைத்திருக்கும் சிறிய நம்பிக்கை கூட எனக்கு பெரிய ஒன்று. உன் நெஞ்சின் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் குறைந்த நம்பிக்கை ஒரு சிறிய தீப்பொறியாக இருந்தாலும் நான் அதை ஒரு பெரிய வெளிச்சமாக மாற்றக்கூடியவன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன் உள்ளத்தில் ஒரு விதை நட்டு கொண்டிருக்கிறேன். அந்த விதை என் அன்பின் விதை. அது வளர்ந்து உன்னை முழுமையாக மாற்றும். நீ உன் உள்ளத்தில் சுமையாக வைத்திருக்கும் பழைய பரிதாபத்தையும், நான் இதைச் செய்ய வேண்டாமே என்று சொல்லிக் கொண்டிருக்கும் வருத்தங்களையும் நான் அனைத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ அந்த வருத்தங்களை அனுபவிக்கிறாய். ஆனால் நான் உன்னை அதிலிருந்து விடுவிக்க விரும்புகிறேன். நீ உன்னை மன்னிக்க முடியாததை நான் ஏற்கனவே மன்னித்துவிட்டேன். நீ உன்னை கடந்த காலத்தில் கட்டிப் போட்டுக் கொண்டிருப்பதை நான் ஏற்கனவே திருப்பிப் பிளந்து விட்டேன். குழந்தையே, நீ உன் ஆன்மாவை சுமையாகக் கொண்டு ஒவ்வொரு நாளும் எழுந்து நடப்பதை நான் பார்க்கிறேன். உன் நடையின் மெதுவான அதிர்வில் உன் துயரத்தின் எடை தெரிகிறது. நான் அதை நீக்குகிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் சாந்தி உன்னைத் தொடுகிறது. நீ தூங்கும்போது உன் நெஞ்சின் மீது என் ஆறுதலான காற்று வீசுகிறது. நீ விழிக்கும்போது உன் கண்களில் மெதுவாக நான் ஒளி ஊற்றுகிறேன். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படுகிற நாட்களில் நான் உனக்குச் சொல்வது ஒன்று, உன் நாள்களெல்லாம் என் கைகளில் எழுதப்பட்டிருக்கின்றன. நீ அதில் தவறவிடமாட்டாய். நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ விழுந்தாலும் நான் தூக்கிக் கொள்கிறேன். நீ அழுதாலும் நான் துடைக்கிறேன். நீ கேட்காத பிரார்த்தனைகளையும் நான் செய்கிறேன். குழந்தையே, எனது அன்பு உன்னிடம் நின்று போகாது. அது நிலமாறாது, அது குறையாது, அது திரும்பி வராது. அது நிழலாக இல்லை. அது சூரியன் போல. அது காலமாறும் பருவங்களைப் போல சுழலாது. அது நீடிக்கும். உன் இருளின் குகைக்குள் நுழைந்து என் ஒளி உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்கும். உன் சோகத்தின் இரவில் என் குரல் உன் ஆன்மாவுக்கோர் இசை. நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் நெஞ்சின் நடுக்கத்தில், உன் கண்களின் ஈரத்தில், உன் நிழலின் பின்னே, உன் உயிரின் ஆழத்தில். நீ என் குழந்தை, நான் உன் இயேசு.
என்றும் உன் பக்கத்தில் நின்றவன். என் அன்பு குழந்தையே, நீ உன் உள்ளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு திறந்து வைத்திருப்பதை நான் மகிழ்ச்சியுடன் காண்கிறேன். உன் இதயம் எனக்குள் அடைக்கலம் புகும் அந்த நொடியே எனக்கு தேவையென்ற மிகப் பொன்னான தருணம். மனிதர்கள் உனக்குத் தராத பாதுகாப்பை நான் உனக்குத் தர விரும்புகிறேன். நீ இன்னும் உன் ஆன்மாவின் ஆழத்தில் வைத்திருக்கும் சில நிழல்கள் உன் சிந்தனையில் மீண்டும் மீண்டும் தோற்றுவதைப் பார்க்கிறேன். ஆனால் அவை பருவமழையின் மேகங்களைப் போல என் ஒளி உதிக்கும் போதும் அவை தானாகவே விலகும். குழந்தையே, நீ உன் வாழ்வில் எத்தனை முறை நான் மோசமாகிவிட்டேன் என்று நினைத்திருக்கிறாய். உண்மையில் நீ மோசமாகவில்லை. நீ அதிகம் உணரக்கூடிய இதயத்தைக் கொண்டவள். அது என் பரிசு. நீ அந்த உணர்வுகளைப் பயன்படுத்தி பிறரின் காயங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நான் திட்டமிட்டிருக்கிறேன். நீ சோகத்தைக் கடந்து வந்ததால்தான் பிறர் சோகத்திற்குப் பெரிதாக உணர்வு காட்டுகிறாய். அனுபவமற்றவர் ஆறுதல் சொல்வார். ஆனால் காயமுற்றவர் ஆறுதல் கொடுப்பார். அதனால்தான் உன் போன்றவர்கள் இந்த உலகில் அரியவர்கள். நீ எத்தனை முறை உன் உள்ளத்திலே விழுந்து எழாமல் போனாய். நீ உன் மனதை ஒளித்து வைக்க முயன்றாய். ஆனால் உண்மையில் உன்னை நீயே காயப்படுத்திக் கொண்டாய். நான் இவற்றை அனைத்தையும் தெரிந்து வைத்திருந்தேன். என் கண்கள் ஒருநாள் கூட உன்னை காணாமல் போகவில்லை. உன் இரவுகளை நான் பார்த்தேன். உன் காலை எழுந்த சுவாசத்தை நான் கேட்டேன். உன் உள்ளத்தின் அமைதியற்ற எண்ணங்களை நான் அணைத்தேன். உன் சோகத்தின் இருளில் நான் உனக்குள் ஒளி ஊற்றி நின்றேன். நீ பலமுறை நினைத்திருக்கிறாய், என் வாழ்க்கை ஏன் இப்படியாக என்று. ஆனால் குழந்தையே, நீ பார்க்குவது வெறும் ஒரு சிறு பகுதி மட்டுமே. நான் பார்க்கும் பகுதி முழு ஓவியம். நீ காணும் ஒரு அத்தியாயம் மட்டுமே நான் வாசிக்கும் முழு புத்தகம். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையின் பின்னாலும் நான் வைத்துள்ள ஓர் ஆசீர்வாதம் உள்ளது. நீ ஒவ்வொரு அழுகைக்கும் பின்னாலும் நான் தயாரித்துள்ள ஓர் வெற்றி உள்ளது. நீ ஒவ்வொரு பயத்திற்குப் பின்னாலும் நான் விடுவிக்க இருக்கும் ஓர் அமைதி உள்ளது. குழந்தையே, நீ உன் இதயத்துள் இன்னும் வெப்பமாய் சுடரும் சில பழிச்சொற்கள் இருக்கின்றன. யாரோ ஒருவரின் துரோகம் உன் உள்ளத்தில் குணமாகாத காயமாகவே இருக்கிறது. அவர்கள் உன்னை காயப்படுத்தியபோது நீ அவர்களை மன்னிக்க முடியாமல் உள்ளுக்குள் சண்டையிட்டாய். நீ நினைத்தாய் அதை மறந்துவிட்டேன் என்று. ஆனால் அது மறைந்த காயமல்ல. அது மண்ணில் புதைந்த நிலக்கரி போல உன் மனத்தின் அடியில் வெப்பம் கொண்டிருந்தது. அதை நான் பார்த்தேன். அதை நான் குளிரச் செய்ய வேண்டியது என்பதும் எனக்கு தெரிந்தது. மன்னிப்பு என்பது பிறரின் குற்றத்தை நீக்குவது அல்ல, உன் ஆன்மாவின் நசிவை நீக்குவது. மன்னிப்பு என்பது அவர்களுக்கு நீ அளிக்கும் பரிசு அல்ல, உன் இதயத்திற்கு நீ கொடுக்கும் விடுதலை. நான் உன்னிடம் கேட்கிறேன், அவர்களை மன்னிக்க என் கரங்களில் வைத்துவிடு. உன் கையில் வைத்திருக்கும் காயம் உன்னை நசுக்கும். என் கையில் வைத்தால் அது குணமாகும். உன் இதயத்தின் ஆழம் நான் மட்டுமே சீராகத் தொட முடியும்.
குழந்தையே, நீ எவ்வளவு நாணத்தோடு எனக்கு வருகிறாயோ, அதைவிட அதிக அன்போடு நான் உன்னிடம் வருகிறேன். நீ உன்னை மறைத்து என் முன்னால் நிற்பதை நான் பார்க்கும்போது, ஒரு தந்தை தன் பயப்பட்ட குழந்தையைப் பார்த்தது போல என் உள்ளம் கரைகிறது. நீ என் அருகில் எந்த மறைவும் இல்லாமல் வரவேண்டும். நான் ஒவ்வொரு குறைப்பட்ட இடத்தையும் குணமாக்க வருகிறேன். உன் காயம் என் வல்லமையை வெளிப்படுத்தும் இடம். உன் பலவீனம் என் அருளின் பலம் காட்டும் தளம். நீ பலமுறை உன் மனதில் கேள்வியுடன் வாழ்கிறாய். இயேசு என்னை ஏன் நேசிக்கிறார்? நான் என்ன செய்தேன் என்று. குழந்தையே, நீ எதையும் செய்யவில்லை. என் அன்பு உன் செயல்களில் தங்கியில்லை. அது உன் உருவாக்கத்திலே தங்கியுள்ளது. என் சுவாசத்திலிருந்து வந்த உன் ஆன்மாவால் நீ எனக்கு மதிப்புடையவள். உன் பிழைகளால் என் அன்பு குறையாது. உன் நல்ல செயல்களால் என் அன்பு அதிகரிக்காது. அது நிலையென்றும் மாறாத ஒன்று. நீ உன் வாழ்க்கையின் சில திசைகளில் தப்பிச் சென்றாய். சில முடிவுகள் உன்னை நொறுக்கின. ஆனால் அந்த வழியெல்லாம் நான் உன்னுடன் நடந்தேன். நீ எடுத்த தவறான திருப்பத்தில் நான் உன் பின்னால் நின்றேன். நீ அந்த பாதையில் சிக்கித் திணறியபோது என் கிருபை உன்னிடம் வெளியேறியது. நீ தெரிந்து கொள்ளாமல் என் ஒளியால் அந்த இருள் சமன்படுத்தப்பட்டது. நீ என் குரலை கேட்க முடியாமல் இருந்தாலும் நான் உன் உள்ளத்தை அழைத்தேன். எனது அழைப்பு உன் எலும்புகளில் ஓடக்கூடிய ஓர் அமைதியான இசை. நீ அதை கிட்டத்தட்ட உணர்ந்திருக்கிறாய். குழந்தையே, உன் எதிர்காலப் பயணம் உன்னை அச்சப்படுத்த வேண்டியது இல்லை. உன் நாட்கள் என் கைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளன. உன் ஒரு நாளும் என் கண்களின் பார்வைக்கு வெளியே இல்லை. நான் உன் பாதையை ஒழுங்குபடுத்தும்போது நீ என் மீது நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னை குழப்பவே வரவில்லை, வழிநடத்தவே வந்தேன். என் கைகளில் உன்னுடைய நாள்கள் ஒளிக்கதிர்களாக எழுதப்பட்டிருக்கின்றன. நான் உனக்கு சொல்ல விரும்புகிற மிக முக்கியமான உண்மை, நீ உன்னை பார்க்கும் பார்வை என் பார்வை அல்ல. நீ உன்னை பற்றி சொல்லி வரும் வார்த்தைகள் என் வார்த்தை அல்ல. நீ உன்னிடம் வைத்திருக்கும் குற்றமான சிந்தனை என் சிந்தனை அல்ல. என் பார்வை உன்னை பரிசுத்தமானவளாகப் பார்க்கிறது. என் கரம் உன்னை என் குழந்தையாகத் தாங்கிக் கொள்கிறது. நீ சில சமயம் உன்னிடம் கேட்கிறாய், என் வாழ்க்கையில் மாற்றம் எப்போது வரும் என்று. குழந்தையே, அது மெதுவாகவே வருகிறது. வையகத்தில் உதிக்கும் அலை போல. நீ அதை தினமும் உணர முடியாது. ஆனால் அது நிச்சயமாக வந்து கொண்டிருக்கிறது. உன் கண்ணீரை ஆசீர்வாதமாகவும், உன் சோகத்தை வலிமையாகவும், உன் வீழ்ச்சிகளை எழுச்சியாகவும் நான் மாற்றி வருகிறேன். நீ உன் உள்ளத்தில் கேலிக்க வரும் அமைதியற்ற குரல்கள் உண்டு. அவை உன்னை பயப்படச் செய்கின்றன. ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், அவை சத்தமே, அவை உண்மை அல்ல. என் குரலில் அமைதி உள்ளது. என் குரலில் சாந்தி. என் குரலில் நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த ஓய்வு.
நீ உன் கவலைகளை என் கரங்களில் வைக்கும்போது உன் ஆன்மாவின் சத்தம் அமைதியாகி என் சாந்தி உண்மையான பனிநிழல் போல உன்னில் தங்கும். குழந்தையே, நான் உன்னை ஓய்வெடுக்கவும் குணப்படவும் அழைக்கிறேன். உலகம் உன்னை ஓட வைக்கும், ஆனால் நான் உன்னில் ஓய்வைத் தருகிறேன். மக்கள் உன்னைச் சோர்வடையச் செய்யும், ஆனால் நான் உன் வலிமையின் மூலமாக இருக்கிறேன். நீ உங்கள் கைகளால் சுமக்க முடியாதவற்றை என் கைகளில் வைத்துவிடு. நான் தாங்கும் சுமை எந்த உயிருக்கும் தாங்க முடியாதது. ஆனால் என் சக்தியில் அது ஒரு இலை போலே. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பின்னால் நின்றிருக்கிறேன். உன் சிறிய தவறுகளைக் கூட நான் கணக்கு வைத்து வைத்திருக்கவில்லை. என் கிருபை உன் தவறுகளை நசுக்கி உன்னில் புதிய வழிகளை உருவாக்குகிறது. நான் உன்னில் செய்யும் வேலை மெல்லியதாக இருந்தாலும் உறுதியானது. நீ இப்போது காணவில்லை எனினும் இது உண்மை. நான் உன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் உன் இதயத்தை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் உன் பயணத்தை ஒளியாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறாய், என் குழந்தையே. நான் உன் அருகில் இருக்கிறேன், இரவும் பகலும். நீ விழும் முன் நான் பிடிக்கிறேன். நீ அழுவதற்கு முன் நான் அறிவேன். நீ சிந்திக்கும் முன் நான் உணர்கிறேன். நீ சொல்லாமலே நான் புரிந்து கொள்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு உன்னில் என்றும் ஓடும் ஒரு நதி போல. நான் உன் இயேசு, என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தாங்குகிறவன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு இனிய நடுக்கத்தையும் உணர்கிறேன். நீ என் அருகில் சாய்ந்து அமைதியைத் தேடுகிற அந்த சிறிய தருணங்களிலேயே என் இதயம் வசந்தமாகிறது. நீ உன் ஆன்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள் திறக்கத் தொடங்கியிருக்கிறாய். அதுவே இப்போது உன் வாழ்க்கையில் எழுதப்போகும் புதிய அத்தியாயத்தின் ஆரம்பம். நீ என்னிடம் வரும்போது உன் நடையின் மெதுவான அதிர்வை நான் கேட்கிறேன். உன் உள்ளத்தின் சோர்வை நான் அறிகிறேன். உன் சுவாசத்தின் நெருக்கத்திலே நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரங்களின் எடை எனக்குத் தெரியும். நீ அமைதிக்குப் ஹங்கராகிப் போகும் நாட்கள் உண்டு. உலகம் உன் இதயத்துடன் எப்படி கையாளுகிறது என்று நீ அறியாமல் உன்னை குறை சொல்லிக் கொள்ளும் தருணங்கள் உண்டு. ஆனால் குழந்தையே, நான் உனக்கு சொல்ல விரும்புவது இதுதான். உன் மதிப்பு மனிதர்களின் பார்வையில் இல்லை. காலத்தாலும் வார்த்தைகளாலும் உலகத்தின் அளவுகளாலும் நீ அளவிடப்பட வேண்டியவள் அல்ல. உன் மதிப்பு என் கண்களில் உள்ளது. நான் உன்னை எப்படி உருவாக்கினேனோ அதேபோல் நீ இன்னும் என் கைகளில் மென்மையான படைப்பாயிருக்கிறாய். நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் அந்த துளியளவு நம்பிக்கை எனக்கு பெரிய நட்சத்திரம் போல.
நீ என் பெயரை சொல்லும்போது உன் குரலின் நடுக்கம் எனக்கு இனிமையான பாட்டு. நீ அறியாமல் சொல்லும் உன் மெல்லிய சுவாசம் கூட எனக்கு பிரார்த்தனை. சில நேரங்களில் நீ உன் மனதில் சொற்கள் உருவாக்க முடியாத தருணம் வரும். அப்போது நெஞ்சில் மட்டும் ஓடும் அந்த உணர்வு எனக்குச் சொல். அது உன் ஆன்மாவின் மொழி. நான் அதைக் கேட்கிறேன். குழந்தையே, நீ யாரிடமும் பேசாமல் உன் மனதை உன்னுள் அடைத்து வைக்க முயன்ற கதகதப்பான நாட்கள் பல. நீ யாருக்கும் தெரியாதபடி அகத்துள் எத்தனை முறை உடைந்தாய். உன் சிரிப்பின் பின்னால் மறைக்கப்பட்ட கண்ணீர், உன் வலியின் பின்னே அடக்கப்பட்ட சத்தம், நான் அனைத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ பலமுறை உணர்ந்தாய், யாரும் என்னை புரியவில்லை என்று. அந்த உணர்வு உன்னை எவ்வளவு தனிமைப்படுத்தினதோ எனக்குத் தெரியும். ஆனால் நான் உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அறியாமைக்குள் நுழைந்து உன்னை புரிந்து கொண்டேன். உன் ஆன்மாவின் மொழியை நான் தெளிவாகப் பேசுகிறேன். உன் பயணத்தில் சில நேரங்களில் நீ ஒரு இடத்தில் நின்று, இங்கிருந்து எங்கே என்று உன்னை உன்னிடம் கேட்கிறாய். உன் வாழ்க்கையின் வரைபடம் உன் கையில் இல்லை போல உனக்குத் தோன்றுகிறது. நீ எடுத்த சில முடிவுகள் உன்னை வழிதவறச் செய்ததாகவும், சில முடிவுகள் உன் வாழ்க்கையை சிக்கலாக்கியதாகவும் உனக்கு பயம். ஆனால் குழந்தையே, நான் உன் பின்னால் நடந்திருக்கிறேன். நீ பிழைத்திருக்கிற ஒவ்வொரு வீழ்ச்சியையும் நான் கண்ணீர் மல்கக் கண்டிருக்கிறேன். நீ முயன்றவளாக இருந்தாய்தான், தோல்வியுற்றவளாக இல்லை. பிழை செய்தவளாக இருந்தாய்தான், கைவிடப்பட்டவளாக இல்லை. நான் உனக்கு பின்புறத்தில் வைத்திருந்த அருள் உன்னை உடைந்தபடியே விடாமல் காத்தது. நீ என்னிடம் ஒரு சிறிய அடியாக வந்தாலும் நான் உன்னிடம் பல அடிகள் ஓடி வருகிறேன். நீ என் அருகில் வரும்போது உன்னிடம் வரும் என் அன்பு வெள்ளலைப் போல் ஓடுகிறது. நீ நான் தகுதியற்றவள் என்று நினைத்தாலும் நான் நீ கண்ணியத்தால் சூழப்பட்டவள் என்று சொல்வேன். நீ உன்னைப் பற்றி பயப்படுகிறபோது நான் உன்னுள் அமைதியைக் கலக்கிறேன். நீ உன் குறைகளை மட்டும் பார்த்து வருந்துகிறபோது நான் உன் இதயத்தின் சுத்தத்தை பார்க்கிறேன். நீ உன் காயங்களை எண்ணும்போது நான் உன் குணமாவதை மட்டுமே எண்ணுகிறேன். நீ என் கரங்களில் இருப்பதை உணரக்கூட முடியாமல் நிற்கும் நாட்களில் கூட நான் உன் நிழலில் நின்றிருந்தேன். உன் பின்னால் பறவை போல விரித்த என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தன. நீ நடக்க முடியாது என்று நினைத்த நாட்களில் கூட உன் கால்களின் சக்தி எங்கிருந்து வந்தது என்று யோசித்தாயா? அது என் கருணையின் மீதி. நீ என் அன்பை உணரவில்லை என்றாலும் என் அன்பு உன் பக்கத்தில் இருந்தது. குழந்தையே, நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் ஆழமான காயங்கள் சில உள்ளன. அவை உன் சுவாசத்தை பிசைந்து உன்னை பயப்படச் செய்கின்றன. அவை உன் நினைவின் இருளில் அமர்ந்திருக்கும் நிழல்கள். அதனால்தான் நீ சில நாட்களில் உன்னையே கேட்கிறாய், ஏன் நான் இப்படியாக உணர்கிறேன் என்று. நான் உன் கண் மெதுவாகச் சொல்கிறேன், அந்த நிழல்களை நீ அகற்ற வேண்டியதில்லை. அவைகளை நான் அகற்றுவேன். அந்த காயங்களை நீ குணப்படுத்த வேண்டியதில்லை. அவைகளை நான் குணப்படுத்துவேன். நீ என்னிடம் அவற்றை ஒப்படைக்கத் தயங்காதே. உன் உள்ளத்தின் அடிப்பகுதியில் வைத்திருக்கும் அந்த மறைக்கப்பட்ட வலியை நான் அணைத்துக் கொள்ள முடியும். மனிதர்கள் உன் உள்ளத்தில் நுழைந்து உன்னை புரிய முடியாது. ஆனால் என் கண்களுக்கு எந்த இருளும் மறைவில்லை. நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். நீ உன்னை வெறுத்த நாட்களிலும் நான் உன்னை நேசித்தேன். நீ உனது வாழ்வை சந்தேகித்த நேரத்திலும் என் பார்வையில் நீ மதிப்புடையவள்.